அனைவருக்கும் வணக்கம். வக்ஃப் வாரியம் 2024 சட்ட திருத்தம் குறித்து மும்பை, அகமதாபாத், ஹைதராபாத் ஆகிய நகரங்களில் அந்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு தன்னுடைய விசாரணையை தொடங்கியிருக்கிறது. அந்த வகையிலே கடந்த 2 தினங்களாக மும்பையிலும் இன்று காலை அகமதாபாத்திலும் நடைபெற்ற அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு என்னோடு அன்பு சகோதரர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அப்துல்லா அவர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே ஏற்கனவே நான் கலந்து கொள்கின்றேன் என்ற ஒப்புதல் கொடுத்து விட்டபடியால் அந்த வக்ஃப் வாரியத்தினுடைய நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவரிடத்திலே அனுமதி பெற்று, முதலமைச்சரிடத்திலே அனுமதி பெற்று இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கின்றேன். அதற்கு முன்னதாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்தியாவினுடைய நம்பர் 1 முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை பார்ப்பதற்கு அரசு அலுவல் நிமித்தமாக கடந்த இன்றும் நேற்றும் டெல்லியில் இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவன் நான், நாடாளுமன்றத்தினுடைய கொறடா. எனவே அவரிடத்தில் 2-3 நாட்களுக்கு முன்னாலேயே சென்று நான் சொன்னேன், நீங்கள் தலைநகருக்கு வருகிறீர்கள், அதே நேரத்தில் வக்ஃப் வாரிய சட்டம் குறித்து ஆலோசனைகள் மும்பை நகரத்திலும் அகமதாபாத் நகரத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் என்னை வரவேற்பது முக்கியமல்ல, இந்த மண்ணிலே இருக்கிற இஸ்லாமியர்களை வாழ வைப்பதுதான் உனக்கு முக்கியம் என்று சொல்லி என்னை அங்கே அனுப்பினார்கள். நான் டெல்லிக்கு போகவில்லை. எனவே அந்த உணர்வோடு தான் இந்த மேடையிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வக்ஃப் வாரிய சட்டம் குறித்த அனைத்து சரத்துகளையும், almost all the provisions of the new amended bill have been explained by our former minister. He was the author for the 2013 Act and 1995 Act also he took debate in the parliament. With all my humility, I want to say before our brother, elder brother Rahman Khan, I read all the debate both in 2013 and 1995 which took place in the parliament. I am very thorough. After 3 or 4 sittings of the JPC, I found early morning 2 o'clock that this bill which is being piloted by the government is nothing but removal of 2013 amendments and removal of 1995 amendments.
So these people wanted to go for 1954. ஒரு சட்டம் வந்தால் அந்த சட்டம் வந்து புதுசு புதுசாக என்ன தேவையோ அதை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். 1995 அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் 54 கொண்டு வந்த சட்டத்தை திருத்தி இஸ்லாமியர்களுக்கு வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் களைய வேண்டும் என்பதற்காக 95 செம்மைப்படுத்தினார்கள். ஒரு 50 சட்டப்பிரிவுகளை புதிதாக புகுத்தினார்கள். 2015 அமைச்சர் அவர் இருக்கும்போது திரும்பவும் அவர் ஒரு 50 பிரிவுகளை சேர்த்தார். ஒரு சட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கணும். 1950களில் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் PCRனு வந்துச்சு. 40 ஆண்டுகளுக்கு பிறகு தீண்டாமை வெவ்வேறு வடிவங்களில் குடியேறிய காரணத்தினால் அதற்கு பிறகு SC ST atrocities ஆக்ட்னு ஒன்று வந்துச்சு. So the law must be prospective. சட்டம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் தேவைக்கேற்ப. இந்த கொடுமை என்னன்னா, சட்டத்தை 2013ல இருந்து 95ல இருந்து 54 கொண்டு போறாங்க. ரெட்ராஸ்பெக்டிவ். இதான் மோடி, இதான் அமித்ஷா. இந்த நுட்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு 4 நாள் ஆச்சு. நான் தான் சொன்னேன், டேய் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா ஒரே ஒரு துண்டு சீட்ல எழுதி the amendment which took place in 1995 and 2013 is hereby nullified. That is enough. Why you are bringing this law? இந்த சட்டத்தை நீ ஏன் கொண்டு வர? 1995 நாடாளுமன்றம் என்ன சொல்லுச்சோ, 2013 என்ன சொல்லுச்சோ, அதையெல்லாம் நாங்கள் எடுத்து விட்டோம்னு ஒரே ஒரு பக்கத்துல எழுதி விடுறா லூசு. இதுக்கு ஊர் ஊரா போய் இத்தனை பேர் ஃபைவ் ஸ்டார்ல தங்கி, நட்சத்திர ஹோட்டல்ல தங்கி என்ன கூத்து நடக்குதுன்னே தெரியும். அதனாலதான் சொல்ற, இந்த வக்ஃப் சட்டங்கிறது ஒரு சட்ட திருத்தம் அல்ல. The constitutional secular fabric of the country is at stake. அரசியல் சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வக்ஃப் சட்டத்தில் இல்ல. இப்ப இந்த சட்டம் இந்த ப்ராப்பர்ட்டிலாம் என்னன்னா முஸ்லீம் செத்து போடுவாங்களா நாட்டில்? ஆனால் we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை உள்ள குடியரசாக, ஒரு மதச்சார்பற்ற குடியரசாக, ஒரு சமதர்ம குடியரசாக உருவாக்கி இருக்கிறோம்னு சொல்லிருக்கோம்ல. அந்த மதச்சார்பின்மைக்கு அரசியல் சட்டத்திற்கு விடுக்கப்பட்ட ஆபத்து தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தம். எனவே இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டும் அல்ல, இது அவர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இது அரசியல் சட்டத்திற்கு எதிராக இருக்கிற காரணத்தினால் நம்ம எதிர்க்கிறோம். இன்னொன்று, இதை நீங்க விட்டுட்டீங்கன்னா, திப்பு சுல்தானா 1793 கொன்னாங்க ஸ்ரீரங்கப்பட்டினமா, ஸ்ரீரங்கப்பட்டினத்துல. Tipu Sultan was killed 1799 at Srirangapatnam. When he was murdered, the army chief, I think that his name is Robert Harrison, he said, having identified the dead body of Tipu Sultan, Tipu Sultan உடம்ப உடலை கண்டுபிடிச்சு செத்துட்டான்னு உறுதிப்பட்ட பிற்பாடு, oh, here the gateway is open to rule India. Tipu Sultan செத்துட்டான், இனிமேல் இந்தியாவை வாழ்வதற்கு எங்களுக்கு கேட் திறந்துருச்சுன்னா எழுதியிருக்காரு. மைசூர் கெசட்ல இருக்கு, 1914 வருஷம் எடுத்து வச்சிருக்கான், படிச்சு பாருங்க.
இப்ப நான் சொல்றேன், ஒருவேளை இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இப்ப நாங்க தான் என்ன நடந்தது நான் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ப்ரொசீடிங்ஸ் ஜேபிசிக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லக்கூடாது, அதான் சட்டம். எடுத்தோன்னு சொல்லிடுவாங்க, இந்த கூட்டுக்குழுவில் நடந்ததை வெளியே சொல்லக்கூடாது. இது நாடாளுமன்றம், ஏன்னா மினி பார்லிமெண்ட். ஆனா மினி பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் பாஸ் ஆகுது, அந்த ஜேபிசி என்ன சொல்ல போகுதுன்னே தெரியல. அது சரியா இருக்க சொல்ல போறோமா தப்பா இருக்க போறோமா சொல்ல தெரியல. What will be the outcome of the JPC? Nobody knows. Even chairman didn't know, does not know. But alas, Home Minister of India is saying that it will be enacted. Home Minister, உள்துறை அமைச்சர் அந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லுவதற்கு அமித்ஷாவுக்கு என்ன யோகிதை, என்ன தகுதி, உரிமை கொடுத்தது யார்? அப்ப நாங்க என்ன வெட்டி வேலை பார்க்கறோமா? கேட்போம்ல. நாடாளுமன்ற நிலைக்குழு என்பது ஒரு சிறிய பாராளுமன்றம். பெரிய பாராளுமன்றத்தில் வந்து விவாதிக்க முடியாத ஒரு நுண்ணிய பொருளை நீ உட்கார்ந்து முடிப்பான்னு சொல்றாங்க. அப்ப நாங்களாம் பேசிட்டு இருக்கோம். அப்ப நாங்களாம் பேசிக்கிறதுக்கு முன்னாடியே இல்ல நாங்க நிறைவேற்றுவோம்னு சொன்னா முடிவு தெரிஞ்சு போச்சுல்ல. அப்புறம் எதுக்கு மும்பை, அப்புறம் எதுக்கு அகமதாபாத், அப்புறம் எதுக்கு கேரளா, அப்புறம் எதுக்கு ஃபைவ் ஸ்டார்? எனக்கு ஒன்றும் புரியல நாட்டில் என்ன நடக்குதுன்னு. ஸோ இவர்களுக்கு வந்து அரசியல் சட்டத்தை பற்றியோ அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நிறுவனங்களை பற்றியோ எப்பவும் கவலை கிடையாது. They will not bother about Supreme Court. They will not bother about Planning Commission. They will not bother about the Election Commission. They will not bother about the legislature. They will not bother about Parliament. They will bulldoze everything. அப்படிப்பட்ட ஒரு முயற்சியில தான் இன்றைக்கு இறங்கியிருக்கிறார்கள். இதை எதிர்க்கக்கூடிய வல்லமை உள்ள சில அரசியல் கட்சி தலைவர்களில் முதன்மையாக இருப்பவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர். அப்ப எப்படி திப்பு சுல்தான் இறந்ததுக்கு பிறகு இனிமேல் கேட் திறந்திருக்குன்னு சொன்னானோ அது மாதிரி இந்த வக்ஃப் வாரிய சட்டம் ஒருவேளை நிறைவேறிவிட்டால் அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மத சார்பின்மையை எடுத்துவிட்டு இனிமேல் இந்துக்களுடைய ஆட்சி எங்களுடைய ஆட்சி என்று சொல்லுவதற்கான வாய்ப்பு வந்துவிடும் என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்ப்பது மட்டுமல்ல, கடுமையாக மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இந்துக்களுக்கு என்ன உரிமை, அதே உரிமை இஸ்லாமியர்களுக்கு வேணும். இந்துக்களுக்கு சட்டம் இருக்கிற HRNCA, Hindu Religious Endowment Board, அவர்கள் அந்த மதத்துக்குள்ள உரிமை இருக்கு. அந்த மதத்துல பிரச்சனை இருந்தா அந்த மதம் தீர்த்துக்கும். ஆமா, Rahman can accept it. There are problems in Waqf boards. Most of the boards are not properly functional and efficiently functioning. Does it mean to say you can encroach? என் வீட்டுல அண்ணன் தம்பி சண்டை நடந்துட்டு இருக்கு, சண்டை பிரச்சனை, அதனால என் சொத்தெல்லாம் என்ன கொடுத்துருவானா, எடுத்துட்டு போடுவானா? ஆக இப்படிப்பட்ட ஒரு அரசியல் அநீதி இன்றைக்கு நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்கிற காரணத்தால் தான் இந்தியாவில் இருக்கின்ற மதச்சார்பற்ற all secular forces must unite to fight this menace.
இல்லை என்றால் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு வருவார்கள், அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு வருவார்கள், அப்புறம் பௌத்தர்களுக்கு வருவார்கள், அப்புறம் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வருவார்கள், அப்புறம் இந்துக்களிலே பெரும்பான்மையாக இருக்கிற ஓபிசி எம்பிசி எல்லோருக்கும் வருவார்கள். ஏன்னா அவர்கள்லாம் இந்துக்களாக சேர்க்கப்பட்டார்களே தவிர இன்னும் இந்துக்களாக அவர்கள் இவர்களால் ஏற்கப்படவில்லை. எனவேதான் இது வக்ஃப் போர்டுக்கான சட்டம் மட்டுமல்ல, இது இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு இருக்கிற ஆபத்து. அந்த ஆபத்தை முறியடிக்க வேண்டிய மகத்தான கடமையில் திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடைய தலைவரும் அவரால் பணிக்கப்பட்ட நாங்களும் உங்கள் உடனிருப்போம். இதற்கு மேல் நாங்கள் பேசக்கூடாது என்ன நடக்குதுன்னு அந்த கட்டுப்பாடு எனக்கு இருக்கிற காரணத்தினால், since I am the member of the JPC, I cannot disclose more facts which is known to me. I know that this injustice is being caused, but I cannot disclose it. So with these words I conclude. Thank you very much.
முஸ்லீம் லீகர்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்கள் அத்தனை பேரும் முதலில் ஒன்று, ஒரு கையில் திருக்குரானை ஏந்தி செல்ல வேண்டும், இன்னொரு கையில் இந்திய அரசியல் சாசனத்தை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த வக்ஃப் திருத்த சட்டம் முஸ்லிம் சமுதாயத்திலே உள்ள வக்ஃப் சட்டங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது மட்டுமல்ல, இஸ்லாமிய மார்க்கம் என்ன நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறதோ அதற்கு முற்றிலும் மாற்றமாக உள்ள ஒரு சட்டம் என்கிற காரணத்தினாலே இந்த திருத்தப்பட்ட வக்ஃப் சட்டத்தை முழுவதுமாக உலமாக்கள் சொன்னதை ஏற்று முழுவதுமாக நாம் ஒதுக்குகிறோம். We reject the entire law. We are not able to accept the amendment bill. இந்த அமெண்ட்மெண்ட் பில் என்கிற இந்த சட்டம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதனை இன்று கருத்தரங்கம் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறோம். இனி உலமாக்களோடு சேர்ந்து இங்கு பேசிய குஞ்சாலிக்குட்டி அவர்கள் சொன்னது மாதிரி, பஷீர் சாஹிப் அவர்கள் சொன்னது மாதிரி, நமது பீரான் அவர்கள் சொன்னது மாதிரி, நமது மௌலானா அவர்கள் சொன்னது மாதிரி, இங்கே ராஜா அவர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி, எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே சிறப்பு உரை ஆற்ற வந்த பெருமைக்குரிய ரஹ்மான் கான் சாஹிப் சொன்னது மாதிரி நாம் அத்துணை பேரும் முஸ்லிம் சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி, அவர் சொன்னது ஒன்றுபடுங்கள் என்று சொன்னார்கள். ஒன்றுபடுத்திக் கொள்வது மட்டுமல்லாமல் இந்திய கூட்டணியில் உள்ள அதில் இல்லாதவர்களையும் ஒன்று சேர்த்து நம்மோடு இணைத்து கொண்டு இந்த சட்டத்தை எதிர்ப்பதோடு இந்த சட்ட அடிப்படைகளை நாமும் தெரிந்து கொண்டு மற்ற சமுதாய மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இது மூன்றாவது விஷயம். நான்காவதாக இருக்க வேண்டியது உங்களுக்கு சொல்ல நினைக்கக்கூடிய ஒன்று, மரியாதைக்குரிய ரஹ்மான் கான் அவர்கள் இங்கு பேசும்போது ஒன்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். 2009 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி வெளியிட்டிருக்கிற மேனிஃபெஸ்டோவில் தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னார்கள் என்றால், வரக்கூடிய காலத்தில் வக்ஃபு சட்டம் சொந்தமான எந்த ஒரு மாற்றம் என்றாலும், வக்ஃபு சட்டத்தை ஏற்பட வேண்டும் என்று சொன்னாலும், திருத்தம் வேண்டும் என்று சொன்னாலும், அதற்கு ரஹ்மான் கான் அவர்களுடைய தலைமையிலான அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னார். இப்பொழுது நாம் என்ன சொல்லுவோம் என்று சொன்னால், இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நாட்டில் குழப்பத்தை ஏற்பாடு செய்து நாட்டில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு சட்டத்தை நீ கொண்டு வந்து முயற்சி செய்கிற இந்த நேரத்தில் மத்திய அரசுக்கு நாம் சொல்லக்கூடிய அறிவுரை இந்த கருத்தரங்கத்தின் மூலமாக மத்திய அரசுக்கு எடுத்து வைக்கக்கூடிய கருத்தியல் என்ன என்றால், இந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திருத்த சட்டத்தை மறுமுறையும் தீர ஆய்வு செய்து அந்த முழு சட்டத்தையும் மரியாதைக்குரிய ரஹ்மான் கான் அவர்கள் சொல்லுகிறபடி நீங்கள் செய்ய வேண்டும் என்பது நமது கோரிக்கையாகும். அதுதான் இந்த கருத்தரங்கத்துடைய முடிவு என்பதை நாம் தெரிவித்துக் கொண்டு இந்த நான்கு விஷயங்களையும் உள்ளத்திலே ஏந்தி கொண்டு நாம் செல்வோம். உலமா அவர்கள் இங்கே காஜா மைதீன் ஹஜ்ரத் அவர்கள் சொன்னது மாதிரி இது உள்ளத்தில் ஏந்தி கொண்டு செல்லுகிற நேரத்தில் அத்தனை பேரும் இந்த வக்ஃபு சட்டத்தின் மூலமாக வரக்கூடிய ஆபத்துக்கள் இருந்து சமுதாயத்தை பாதுகாப்பதோடு இந்த ஆபத்துக்கள் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, இந்திய அரசியல் சாசனத்துக்கு, அரசியல் சட்டத்துக்கு ஒரு பேரிடியாக வர இருக்கிறது என்பதையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. அதுதான் இந்த கருத்தரங்கத்துடைய முடிவும் தெளிவு என்று உங்களுக்கு தெரிவித்து அனைவருக்கும் எனது நன்றி பாராட்டையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.